ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, MALAYALA MANTHRIGA MURAIயில் காளிகோவில் சார்பாக நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சுதர்சன ஹோமம் எதுக்காக பண்ணுறது, எப்படி பண்ணுறது, அந்த பூஜை செய்தால் நமக்கு என்ன குணங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கமெண்டில் கூட இந்த கேள்வி வந்திருந்தது. அப்போ அதுக்கான இந்த சுதர்சன ஹோமத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சந்தேகத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட வீடியோ உங்களுக்கு முதல்ல வந்து சேர்றதுக்கு இந்த கீழே காணுற பெல் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். சுதர்சனம், சுதர்சன மந்திரம், சுதர்சன ஹோமம் எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஆனால் என்னங்கிற ஒரு விளக்கம், அதாவது அந்த பேர்லேயே இருக்குது. சுதர்சனம்னா நல்ல தரிசனம். நல்ல தரிசனம்னா அதாவது நம்ம காணுறது நல்லதாகிறது, அந்த ஒரு அர்த்தம் தான் அங்கே வருது. அப்போ எதுக்கு இந்த சுதர்சன மந்திரம் பண்ணது, இல்லைன்னா அந்த சுதர்சன மூர்த்தி என்னன்னு கேட்டால், மகாவிஷ்ணுவோட வலது கையில் இருக்கக்கூடிய 1000 பல்லுகள் இருக்கக்கூடிய ஆயுதம், அதாவது சக்கரம்தான் இந்த சுதர்சன சக்கரம். அப்போ இந்த சுதர்சன சக்கரத்தை பூஜை பண்ணால் இல்லைன்னா ஹோமம் பண்ணால் எதுக்காகனா, ஆபிச்சாரங்கள், அபிச்சாரங்கள்னால் இந்த ஆளுகள் செய்யக்கூடிய ஏவல் பில்லி சூனியம் அந்த மாதிரி உள்ள செய்வனை, அதே மாதிரி இட சம்பந்தமான பிரச்சனைகள், இட சம்பந்தமான பிரச்சனைகள்னால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், இல்லைன்னா வேறு எந்தாவது கெட்ட சக்திகள், பின்ன பிதிர்தோஷம் அந்த மாதிரி உள்ளதெல்லாம் பாதிச்சு அந்த இடத்துல ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அதே மாதிரி திருஷ்டி தோஷம், குலதெய்வத்தோடைய கெட்டு, குலதெய்வத்தை வராமல் சிலவங்க பண்ணியிருப்பாங்க, அதையெல்லாம் இந்த சக்கரத்தால் மந்திரத்தால் நமக்கு அறுத்து மாற்ற முடியும் அந்த கெட்டை. அப்போ அப்படி ஒருபாடு காரியங்கள் நமக்கு இந்த சுதர்சன மந்திரம் சுதர்சன ஹோமத்தால் நமக்கு செய்ய முடியும். பின்ன இந்த சுதர்சன மந்திரம் எப்போ ஜெபம் பண்ணுறதுன்னா எல்லா நாளைக்கும் ஜெபம் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் மகாவிஷ்ணுவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குற நாள் வந்து வியாழக்கிழமை. அப்போது இந்த ஜாதக வசால குருவோட பார்வை இல்லை, குரு வந்து உங்களுக்கு மௌட்டியமாக இருக்குது, அப்போ குருவோட அனுகிரகம் கிடைக்கிறது இல்லை, இல்லைன்னா வியாழத்தோட ஒரு குணம் உங்களுக்கு வேணும்னா இந்த சுதர்சன மந்திரம் நீங்கள் டெய்லி ஜெபம் பண்ணிக்கலாம். இது மூல மந்திரமானது கொண்டு இந்த பெண்கள் வந்து இது ஜெபம் பண்ணுறது இல்லைன்னா ஹோமம் பண்ணுறது கொஞ்சம் கம்மி தான். அப்போ அது பண்ணுறவங்க கொஞ்சம் விதி இருக்குது, அதை கேட்டு ஆச்சாரியங்கிட்ட கேட்டு புரிஞ்சு நீங்கள் பெண்கள் செய்யும்போது செய்யுங்க, அந்த விதிக்கு அனுசரித்து செய்யுங்க. அப்போ இந்த சுருங்கிறது ஒரு நாளைக்கு 54 வச்சு ஜெபம் பண்ணுறது நல்லது. ஆனால் ஹோமத்துக்கு வரும்போது அது விதிகள் கொஞ்சம் மாற்றம் இருக்கும். இப்போ ஹோமம் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தா, முதல்ல நம்ம வந்து நல்ல ஒரு உத்தம கர்மியாக இருக்கணும் இந்த ஹோமம் பண்ணுறது. அதாவது இந்த சாதகனோட பவர் தான் இந்த ஹோமம். அப்போ அந்த சாதகன் செய்யக்கூடிய இந்த மந்திரங்களுக்கு ரொம்ப ரொம்ப பவராக இருக்கும் அந்த உபாசகன். எப்படின்னு கேட்டால், இப்போது உதாரணம் என்னோட குருநாதன் இந்த மந்திரம் பண்ணும்போது கொஞ்சம் செய்தால் போதும், ஒரு 108 செய்தால் போதும். ஆனால் நான் அது பண்ணும்போது சிலப்போ எனக்கு 300 அப்படி செய்ய வரும். இனி என்னோட சிஷ்யன்மார் செய்யும்போது அது சிலப்போ 500 வரும். அது என்னன்னா நம்ம செய்யக்கூடிய சாதனைகளுடைய பவர். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் நான் சொல்கிறேன். அப்போது இந்த மந்திரம் ஜபம் பண்ணும்போது கரெக்டாக சுதர்சன களம் நம்ம வரைஞ்சிருக்கணும். ஹோமகுண்டத்துக்கு பக்கத்தாடி நம்ம சுதர்சன களம் நம்ம வரைஞ்சிருக்கணும். சிலவங்க வந்து இந்த அஷ்டதள பத்மத்தில் வந்து ஆவாகனம் பண்ணுவாங்க, தப்பு கிடையாது, அப்படியும் பண்ணிக்கலாம். பின்ன சொஸ்தி ஓட்டும் பண்ணிக்குவாங்க. ഏറ്റവും நல்ல சுதர்சனத்தோட களம் வரைச்சி பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம கோயிலில் வந்து ஒரு வாரத்துக்கு 3 சுதர்சன ஹோமனாலும் நடக்கும். அப்போ நம்ம சுதர்சன களம் வரைஞ்சி அதில் கலசம் வச்சு தேவதை ஆவாகனம் பண்ணி தான் நம்ம பண்ணுறது. அப்போ இந்த களம் வரைச்சி அதில் கலசம் வச்சு அந்த தேவதையை உண்மையாக மனசால் ஆவாகனம் பண்ணி ஆவாகன மந்திரம் வச்சு கரெக்டாக பரபிரம்மத்திலேருந்து ஆவாகனம் பண்ணி நம்ம செய்யணும். அதுதான் அதோடைய விதி. அப்போ இதுக்கு நம்ம அந்த ஹோமத்துக்கு என்ன யூஸ் பண்ணுறதுன்னா, சமதைகள் அத்தி இத்தி அரையாறு பேரால் கடலாடி, அதே மாதிரி வன்னி பிளாஸ் யூஸ் பண்ணலாம். பின்ன நெய், பஞ்சகவ்யம், அக்ஷதம், தர்ப, அதே மாதிரி நம்ம பால் பாயசம் நிவேத்தியமாக பால் பாயசம், கடுமதிரம், பால் பாயசம் தான் கூடுதல் கொடுப்பாங்க நிவேத்தியமாக. பின்ன கடுகு, எள்ளு, அதே மாதிரி அந்த நம்ம எந்த தோஷத்துக்கு நம்ம இந்த பூஜை பண்ணுறோம், அதாவது சிலவங்கெல்லாம் நம்ம கோயிலுக்கு வந்து இந்த பேய் பிசாசுன்னு எல்லாம் சொல்லி வந்து இப்படி சுதர்சன ஹோமம் பண்ணிட்டு போகலீங்க ஐயா அப்படி சொல்லுவாங்க. அப்போ நம்ம இருத்தி களம் வரைச்சி ஆவாகனம் பண்ணி கணபதி ஹோமம் முடிஞ்சு சுதர்சன ஹோமத்துக்கு தொடங்கி ஒரு 10-20 உருவெல்லாம் ஆனாலே அந்த பிரேதம் இல்லைன்னா பாதை இருக்கிறவங்க ஆட தொடங்கிடுவாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வர தொடங்கிடும். அப்போ அந்த ஹோமம் எல்லாம் ஒரு 108 முடிஞ்சதுமே அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் சரிக்கு தெரியும். அதை நம்ம ஆவாகனம் பண்ணி, அதாவது சிலப்போ அந்த கொஞ்சம் ஜபம் ஆனதுமே அந்த பிரேதத்தோட இது வந்துடும். வந்தாலும் நம்ம அதை நிறுத்தக்கூடாது. நம்ம இத்தனை இதுன்னு நம்ம கபடியில் பார்த்து இவ்வளோ ஜபம் பண்ணோன்னா அந்த ஜபம் கண்டிப்பாக பண்ணணும். அப்போ ஒன்றில் கூடுதல் சிலப்போ பாதைகள் இருக்கலாம், வேறு தோஷங்கள் இருக்கலாம், நமக்கு தெரியாதது. அப்போ தெரியாதது நல்லா நம்ம வெளியில் காணாத தோஷங்கள் இருக்கலாம். அப்போது அதை கரெக்டாக முறைப்படியாக ஆவாகனம் பண்ணி எடுக்க தெரியணும். அதுதான் சிலவங்க சொல்லுவாங்க, இவங்க பேய் பிடிச்சிருக்குது, அப்போ அங்கே போனப்போ அவங்க வந்து எடுத்தாங்க, ஆனால் 21 நாள் கழிஞ்சால் மறுபடியும் வந்துருச்சு, இல்லைன்னா 90 நாள் கழிஞ்சா மறுபடியும் வர்றதுங்கிறது வந்து முறையாக செய்யாததுனால, அந்த ஹோமத்தோட முறையாக செய்யாததுனால. அதே மாதிரி சிலவங்க வந்து எப்படின்னா அந்த பேய் பிடிச்சவங்களை வந்து ஒரு பூஜையும் பண்ணாமல் ஏதாவது நார்த்தங்காயெல்லாம் வச்சு அந்த முடியில் கட்டி எடுப்பாங்க. இல்லைன்னா அந்த பேய் பிடிச்சவங்களை சிலவங்க அடிக்கவெல்லாம் செய்வாங்க. அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. மலையாள மாந்திரத்தை பொறுத்தவரை மந்திரம் மட்டும்தான். அதாவது பிணியால் தொடக்கூடாது சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த பேய் பிசாசு பிடிச்சதோ இல்லைன்னா ஏதாவது பாதிக்கிறதுன்னு, பாதைன்னு சொன்னாலே பாதிக்கச்சவங்க யாரோ அதுதான் பாதை. பாதிക്കുന്നത് எந்தானோ அதான பாதான்னு தான் சொல்லுவாங்க. அப்போ மனசாலேயோ உடம்பாலேயோ பாதிச்சது தான் பாதை. அது பேயோ பிசாசோ எப்படி வேணாலும் ஆகட்டும். அப்போ அவங்கள நம்ம தொடக்கூடாது. நம்ம களத்திலிருந்து நம்ம மந்திரம் ஜபம் பண்ணுறோம். அந்த சுதர்சன மூர்த்தி தான் அந்த கர்மம் செய்கிறது. நம்ம அந்த சுதர்சன மூர்த்தியை தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது இந்த ஏவல் பில்லிய சூனியம் எப்படி இருந்ததுனால அது போயிடும். அதை கரெக்டாக அந்த பாவையில் ஆவாகனம் பண்ணி அதை தண்ணியில் ஒழுக்கி விடுறது. இல்லைன்னா மயானத்தில் கொண்டு போட சொல்லுவாங்க. ஏன்னா மயானத்துலன்னா அது வந்து ஸ்மசானத்திலே கிடக்கட்டுமே, அது பின்ன மறுபடியும் எங்கேயும் போகாது. அதே மாதிரி அது யாரும் எடுக்க மாட்டாங்க. மயானத்தில் கொண்டு போட்ட பொருள் யாரும் எடுக்க மாட்டாங்க. அதுக்கு வேண்டி தான் மயானத்தில் கொண்டு போடுறது. அப்போது நம்ம இந்த பூஜையை கரெக்டாக இத்தனை சமதைகள் எல்லாம் எடுத்து, அதே மாதிரி கடுகு எள்ளு எல்லாம் எடுத்து அந்த பூஜைக்கு என்ன எந்த பிரச்சனை, அதாவது இந்த பேய் பிசாசோ இல்லைன்னா இந்த இட சம்பந்தமான பிரச்சனையா, இல்லை குலதேவதையோட கெட்டா, இல்லை மை மாந்திரிகம் பண்ணுறதா. சிலவங்க இந்த மையை வச்சு கர்மம் பண்ணியிருப்பாங்க. அந்த மையை வச்சு கர்மம் பண்ணியாச்சுன்னா என்ன நடக்கும்னா கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், மறுபடியும் இந்த பிரச்சனை வந்துடும். தானே தானே அதே கொஞ்ச நாள் கழியும் போது தேவதை சம்மந்தமான கெட்டு வந்துகிட்டே இருக்கும். நம்ம கோயிலில் வந்து போட்டு சிலவங்க கெட்ட அடிச்சு விடுவாங்க. மறுபடியும் போனால் ஒரு சாமி வரும், அவங்க வீட்டுக்கு போனால் சாமி வாரதில்லை, இல்லைன்னா அந்த வீட்டில் பின்னியும் பிரச்சனைகள் வருது, அப்படி இருக்கும். சிலவங்களுக்கு தோள்பட்டை வலிக்கிறது, தலைவலி குத்துறது, அதே மாதிரி தூக்கம் இல்லாத அவஸ்தை வர்றது, இருண்ட ரூபங்கள் போகிறது, அந்த மாதிரி உள்ளெல்லாம் பாதிப்புகள் எல்லாம் இந்த சுதர்சன ஹோமத்தால் நமக்கு மாற்ற முடியும், கண்டிப்பாக மாற்ற முடியும். அப்போ இது வந்து ஒரு வியாழக்கிழமை செய்கிறது, அதாவது ஹோமம் செய்கிறது நல்லது. மஞ்சள் பூக்கள் தான் சுதர்சன ஹோமத்துக்கு கூடுதல் யூஸ் பண்ணுவாங்க. தாமரைப்பூ யூஸ் பண்ணலாம், துளசி யூஸ் பண்ணலாம். பகவான் விஷ்ணுவுக்கு எப்படி பூஜையோ அதை அந்த அதே பூக்கள் தான் நம்ம யூஸ் பண்ணுறது. யூஸ் பண்ணி இந்த பூஜையை செய்துக்கலாம். செய்யும்போது நல்ல ஒரு கர்மி செய்திருக்கணும். காலையிலையும் பண்ணலாம் சுதர்சன ஹோமம், தப்பு இல்லை. சாயந்தரமும் பண்ணலாம் சுதர்சன ஹோமம். அதே மாதிரி இட சம்பந்தமான சுத்திக்கும் இந்த சுதர்சன ஹோமம் பண்ணுவாங்க. பண்ணி தான் அந்த இடத்த சுத்திகரிசம் படுத்துறது. அது கழிஞ்சு இந்த கலசத்தில் வச்ச தண்ணி, அதாவது சுதர்சன மூர்த்தி ஆவாகனம் பண்ணால் அந்த கலசத்தில் வச்ச தண்ணி எடுத்து தீர்த்தமாக அந்த வீட்டை சுத்தம் தெளித்து விடுறது. அதே மாதிரி அந்த அர்ச்சனை செய்த பூ கலசத்துக்கு அர்ச்சனை பண்ணால் அந்த பூக்களை எடுத்து வீட்டில் வைக்கிறது. சிலவங்க வீட்டுக்கு முன்னாடி குழிச்சு போடலாம், குழி குத்தி போடுவாங்க. இல்லைன்னா வீட்டுக்கு சுத்தம் தெளித்து விடுறது. இல்லைன்னா சிலவங்க துணியாக கட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி எல்லாம் அது ஒரு கர்மி சொல்லுவாங்க. அந்த கர்மி சொல்கிற மாதிரி தான் அப்படி செய்கிறது. அதே மாதிரி இந்த சக்கரம் வெட்டுவாங்க இல்லையா, தகடுன்னு சொல்கிறேன் நான். அந்த தகடை வெட்டி அந்த ஹோமத்தில் வச்சு கரெக்டாக இந்த ஹோமம் முடிஞ்ச பிறகு அந்த தேவதை அதுலேயும் ஆவாகனம் பண்ணி செய்தால் உண்மையான பவராக இருக்கும் அந்த எந்திரத்துக்கு. அந்த எந்திரம் வீட்டில் கொண்டு வச்சா மறுபடி இந்த குலதெய்வத்தை கட்டுறது, அதே மாதிரி பின்னியும் பின்னியும் செய்வனை செய்கிறது, அதெல்லாம் நடக்காது. அது உண்மையாக இது மாதிரி ஹோமம் பண்ணி அந்த தகுட்டில் எந்திரத்தில் அக்ஷரத்தில் ஆவாகனம் பண்ணியாச்சுன்னா மறுபடியும் ஒரு தீய சக்தி கேறாது. ஆனால் பல ஆளுகள் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா, கடையில் போய் நல்லா சுதர்சனத்தோட எந்திரம் கிடைக்கும், அச்சில் வார்த்து நல்லா அழகாக இருக்கும், அப்படியே கொண்டு வருவாங்க. அந்த கண்ணாடி போலும் எடுக்காமல் ஒரு பூஜை பண்ணி இதுதான் சுதர்சனம்னு சொல்லி கொடுப்பாங்க. அப்படி கிடையாது. அதை சரிக்கு அந்த தகடு எடுத்து, இல்லைன்னா நம்ம கோயிலில் வந்து நம்ம கோயிலில் உள்ளவங்க தான் வரைஞ்சி அதை பூஜை பண்ணுறது. ஏன்னா அதில் அந்த திளங்கள் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதுக்கு வேண்டி நம்ம கோயிலில் தான் பண்ணி அதே மாதிரி பூஜை பண்ணி அதுக்கு இதே மாதிரி ஹோமங்கள் பண்ணி தான் அது கொடுக்கும். அப்போ அவ்வளோ பவராக இருக்கும். இந்த ஹோமங்கள் பண்ணி எடுக்கும்போது இந்த தீய சக்திகள் வராமல் அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த சக்கரம். அதை கொண்டு வீட்டில் கண்டிப்பாக இப்போ நம்ம கோயிலில் பண்ணுறதுன்னு இல்லை, உண்மையான உருவா உண்மையான கருமி செய்கிற சுதர்சன சக்கரத்துக்கு ரொம்ப ரொம்ப பவராக இருக்கும். சரிங்களா? அது எங்கேருந்து வேணாலும் வாங்கி வச்சுக்கலாம். அப்போ இந்த மாதிரி சுதர்சன ஹோமம் பண்ணி அந்த அக்னியிலையும் அந்த தேவதையை ஆவாகனம் பண்ணி, இல்லைன்னா அந்த கலசத்தில் ஆவாகனம் பண்ணி நீங்கள் இத்தனை உரு சில 108 இல்லைன்னா 1008 10,008 நான் சொன்னேனே, அது எந்த பிரச்சனைக்கு வேண்டி நம்ம பண்ணுறோங்கிறத கணக்கில் எடுத்துகிட்டு தான் நம்ம அதை பண்ணுறோம். அப்போ அந்த தேவதையோட இப்போ லகு சுதர்சனம் மகா சுதர்சனம் சொல்லி சொல்லுவாங்க. அப்போ ஓம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன வல்லவாய பரவாய பரம்புருஷாய அந்த மந்திரம். அப்போ அந்த மந்திரத்திலேயே வருது. அதாவது எந்திர தந்திர அஸ்திர சாஸ்திரம். இப்போ எந்திரத்தால் ஏதாவது தோஷமாக இருந்தாலும் சரி, இனி மந்திரத்தால் ஏதாவது தோஷமாக இருந்தாலும் சரி, மருந்தால் மை அதான் ஔஷதம்னு சொன்னால் மருந்து, அந்த மருந்தால் ஏதாவது தோஷம் வந்தாலும் சரி, அதே மாதிரி மாரண தோஷங்களோ அப்படி என்ன இருந்தாலும் அதையெல்லாம் மாற்றி கொடுக்கணும் விஷ்ணு பகவானுடைய சுதர்சன சக்கரமேங்கிற அந்த வேண்டுதல் தான் அந்த வருது. ஆனால் மூல மந்திரம் பீஜாட்சரங்கள் சேர்ந்து வர்றதுனால ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அப்போது இந்த மந்திரம் செய்கிறவங்க ஒரு கர்மிகிட்ட கேட்டு, ஒரு குருநாதங்கிட்ட கேட்டு பண்ணணும். ஏன்னா இது சும்மா அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா கொஞ்சம் விதிகள் இது தெரிஞ்சிருக்கணும். இந்த ஹோமம் செய்யும் போதும் அதே மாதிரி விதி செய்யணும். ஏன்னா சிலவங்க வந்து இன்றைக்கி ஹோமம்னு சொல்லி சும்மா ஒரு செங்கலை கூட்டி வச்சு கொஞ்சம் சமதை, அதாவது ஏதாவது விறகு எடுத்து போட்டு அதுக்கு ஒரு நிவேத்தியத்தை ஊற்றினா அது இதாகாது. அது சரிக்கு அந்த தேவதையை ஆவாகனம் பண்ணி அதுக்கு கொஞ்சம் பீட பூஜை அந்த மாதிரியுள்ள காரியங்கள்லாம் பண்ணால் தான் அது பவர்ஃபுல்லாக ஒரிஜினலாக பூஜையாக இருக்கும். பின்ன தெரிஞ்ச மாதிரி பண்ணலாம், தப்பு கிடையாது. ஆனால் சுதர்சனம் ஹோமம்னு செய்யும்போது நம்ம ஒரு சில காரியங்களை இல்லைன்னா தடைகளை உடைக்கிறதுக்கு வேண்டி பண்ணுறது, அப்போ அது முறையாக தான் செய்யணும். அப்போ அந்த கர்மியை, உண்மையான கர்மியை பார்த்து நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருந்தாலும் இந்த ஃபோன் நம்பரில் கூப்பிட்டு கேளுங்க. உண்மையான பதில் என்னால் தெரிஞ்சது நான் கண்டிப்பாக சொல்லி கொடுப்பேன். அது மாதிரி பேய் பிசாசு ஏவல் அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகளாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கோயிலுக்கு வரலாம். அதே மாதிரி தேவதை குலதெய்வம் வாரதில்லை, இல்லை குலதெய்வத்தோடைய பிரச்சனைங்கிற இத்தனை நாள் ஆடிட்டு இருந்து யாரோ கட்டி வச்சுட்டாங்க அப்படி இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக நம்ம அதுக்கான விதி காரியங்கள் பண்ணி குருதி பூஜையோ இல்லைன்னா அதே மாதிரி சுதர்சன ஹோமங்கள் செய்ய வேண்டியது. அந்த மாதிரி சிலதுக்கு இந்த ஹோமம் ஒன்றும் செய்யவே வேண்டாம். ஒரு நாரங்காயை வச்சு அந்த தேவதை அந்த காளியோட முன்னாடி இருந்து ஜெபம் பண்ணாலே அது தானாக விலகிடும். சில விஷயங்கள் அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வரும்போது தான் இந்த மாதிரி சுதர்சன ஹோமங்கள்லாம் பண்ணுறது. ஹோமத்தில் நிறைய ஹோமம் இருக்குது. சுதர்சன ஹோமம், அகோர ஹோமம், மிருத்யுஞ்சய ஹோமம், அதாவது உக்ர நரசிம்ஹ ஹோமம், அதே மாதிரி சூலினி ஹோமம், காளி ஹோமம், சண்டி, அது நிறைய இருக்குது. நிறைய நிறைய ஹோமங்கள் இருக்குது. ஓரோ தேவைக்கு ஓரோ ஒன்று பண்ணுறது. அப்போ என்ன தேவை இருந்தாலும் நீங்கள் இந்த நம்பரில் கூப்பிட்டு கேளுங்க. என்னால் தெரிந்த உங்களுக்கு உதவி பண்ணுற அந்த இதை நான் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்குறேன். உங்களுக்கு சுதர்சன ஹோமம் சம்மந்தமாக இனி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. கண்டிப்பாக நான் அடுத்த ஒரு வீடியோ பதிப்பு நான் சொல்லித்தரேன். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிப்பில் நாம் பார்ப்போம்.